இந்த kerala கழிவுகள் வந்துட்டு பாத்தீங்கன்னா தமிழகத்துல அந்த தென் மாவட்ட பகுதிகளில் இப்ப மீண்டும் கொண்டு செல்வது பாத்தீங்கன்னா திமுக அரசோட நடவடிக்கை தான் அப்படின்னு சொல்லி திமுக கொண்டாடுறாங்களே இங்க.
ரொம்ப அநியாயம் உலகத்துல எங்கேயாவது நான் கேட்கிறேன்,
இது எப்படி பாக்குறீங்க?
எது என்ன கொண்டாடுறாங்க?
இந்த குப்பைகள்லாம் அகற்றியது திமுக முதல்வர் ஸ்டாலின் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா குரல் கொடுத்தது ஆரம்பத்துல அண்ணாமலை அவர்கள்.
இல்லை இல்லை, அதெல்லாம் என்ன உலகத்துல யார் காலத்தில் இது பேசப்படவில்லை. கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து நம்முடைய பக்கத்தில் சேர்ப்பது என்பது நடந்து கொண்டே இருக்கிறது. நான் கேட்கிறேன், பசுமை தீர்ப்பாயம் உள்ளே நுழைந்து 3 நாட்களுக்குள் நீ இந்த மருத்துவ குப்பைகளை தமிழ்நாட்டை விட்டு அகற்றாவிட்டால் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று பசுமை தீர்ப்பாயம் கண்டித்ததற்கு பிறகுதான் என்ன இப்பொழுது குப்பைகள் அள்ளப்படுகின்றன. இதற்கு ஸ்டாலின் காரணம் இல்லை, பசுமை தீர்ப்பாயத்தினுடைய கடுமையான போக்கு காரணம். அது அனைத்து இந்திய அளவில் இருக்கின்ற ஒரு அமைப்பு. அது என்ன, ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு கொண்டு வந்து மருத்துவ குப்பைகளை நீ தள்ளினால் அந்த நாடு பாழாகிவிடும், தொற்று நோய்கள் ஏற்படும், எல்லாமே நடக்கும் என்று சொல்லி அவர்கள் கண்டித்தார்கள். அதற்கு பிறகு இப்பொழுது அள்ளப்படுகிறது. அதற்குள் ஸ்டாலின் இது என்ன உன்னுடைய இவ்வளவு நேரம் உன்னுடைய டோல்கேட்டில் போலீஸ் வைத்திருக்கிறார், எல்லை காவல் போலீஸ், எவன் வந்தாலும் வேட்டியை உரித்து காட்டி விட்டு போயிருக்கிறான் அவன். என்ன எவனும் சும்மா விடுவதில்லை, எல்லா வண்டியையும் நிறுத்துவான். நான் தான் எல்லா எல்லைகளிலும் பார்த்துருக்கேன், எல்லா வண்டியும் நிறுத்துவான், இறங்கு என்பான், துளாவி பார்ப்பான், டிக்கியை திறப்பான், எல்லாம் பண்ணுவான். அப்புறம் நான் முதலில் சொன்னது போல் எதையும் கூட அவிழ்த்து காட்ட சொல்லுவார்கள். அவ்வளவு வேகமாக இருக்கிற எல்லையோர போலீஸு இவ்வளவு பெரிய கழிவு காலகாலமாக நாள்தோறும் கொண்டு வந்து கொட்டப்படுகிறது. ஒரு வண்டி ரெண்டு வண்டிகளில் இல்லை, நூற்றுக்கணக்கான வண்டிகளில் இவர்கள் என்ன செய்தார்கள்? உன்னுடைய சம்மதம் இல்லாமல் இது எப்படி நடக்கும்? சரி, இன்னொரு நாட்டு கழிவுகளை தன்னுடைய நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கேரளாக்காரனுக்கு அறிவு இருக்கிறது. உன்னுடைய நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற அறிவு உனக்கு இல்லை என்றால் நீ எல்லாம் எதற்கு ஆள வேண்டும் என்று கேட்கிறேன் நான். பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு போட்டு அது அள்ளப்படுகிறது என்று சொன்னால் நாங்கள் தான் அள்ள சொல்லிவிட்டோம் என்று இந்த வெற்றி பெருமை தான் நீங்கள் பேசுவீர்களே தவிர இந்த நாடு பாழாவதற்கு நீங்கள் தான் காரணம். நம்முடைய நாட்டில் நடக்கின்ற கொடுமை, வேற்று மாநிலம் நம்முடைய எல்லையோர போலீஸை தாண்டி நம்முடைய நாட்டுக்குள் வந்து கொட்டிவிட்டு நாள்தோறும் நூற்றுக்கணக்கான லாரிகள் திரும்புகின்றன என்று சொன்னால் நீ எல்லாம் ஆட்சி செய்வதற்கு என்ன தகுதி என்று நான் கேட்கின்றேன். தன்னுடைய மக்களுக்கு கேடு வருவதற்கு கூட பொறுப்பேற்றுக் கொள்ளாத முதலமைச்சர் எதற்காக இருக்க வேண்டும் என்று நான் கேட்கின்றேன். அது ரொம்ப அசிங்கம், இது நாடே கிடையாது. ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு கூட்டம் கூடிக்கொண்டு கூவிக்கொண்டு, ஆகா எங்களுடைய ஸ்டாலின் இல்லாவிட்டால் நாளை காலை பொழுது விடியுமா, கதிரவன் தோன்றியதுக்கு எங்களுடைய ஸ்டாலின் ஆணையிட்டது தானே காரணம் என்று மடத்தனமாக பேசிக்கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறதே தவிர அதனால ஒரு பயனும் இல்லை.
இல்ல, இந்த கூட்டணி வச்சு நாங்க மீண்டும் வரலாற்று சாதனை படைப்போம், 200 தொகுதியில கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அதிகாரப்பூர்வமா சொல்றாரு ஐயா. இதை எப்படி பாக்குறது?
என்ன அவர் சொல்லுகிறார், அவர் பேசியார், இவர் அதிகாரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே இவர் சொல்வதெல்லாம் அதிகாரப்பூர்வமாகி விடுவாங்க. அவர் சொல்லுகிறார், அவருக்கு அந்த இருட்டிலே போகின்றவன் பாட்டு படித்து கொண்டு போவது போல நானும் 200 இடம் வந்து விடுவேன், 200 இடம் வந்து விடுவேன் என்று சொல்லுகிறாரே தவிர என்ன, இருட்டிலே போகிறவன் பாட்டு படிப்பதற்கு பயன்தான் காரணம். அதுபோல் 20 200 இடம் 200 இடம் சொல்லி கொண்டிருக்க வேண்டியதானே தவிர நாட்டினுடைய போக்கு எப்படி மாறும், எவன் எவன் எவனோனோடு சேருவான் எல்லாம் யாருமே கணிக்க முடியாது. ஆகவே vijay ஏடிஎம்கேயோடு சேரலாம், சிபிஎம் போன்ற கட்சிகள் அழுத்து திரித்து எதிர்கூட்டணிக்கு வரலாம். thirumavalavan ஏ 6 இடத்துக்கு பதிலாக 10 இடமாக தருகிறோம் என்று சொன்னால் பரவாயில்லை, அதிகம் போனால் இன்னும் 1-2 இடங்கள் தருவார், அதை விட கூடுதல் தானே என்று இந்த பக்கம் வரலாம். இவர்களுக்கெல்லாம் ஒரு கொள்கையும் கிடையாது. ஆகவே யாரும் வேணுமானாலும் சேர்ந்து கொள்வார்கள், சேர்ந்து கொள்ளட்டும். அதெல்லாம் நாளைக்கு நடக்க போகின்ற ஒன்றை இன்றைக்கு நாம் கணிக்க முடியாது. ஒரு நாளில் நடக்கும், ஒரு நாளில் நடக்கும். இது ஆட்சியே இல்லை. இது எல்லாருக்கும் தெரிகிறது.
இல்ல மக்கள் மீண்டும்
திமுக ஆட்சியினுடைய ஊழல்களும் குறைபாடுகளும் நம் மீது படுகின்றன. கம்யூனிஸ்ட் கட்சி நினைக்கிறது, நம்மை விமர்சிக்கிறார்கள், thirumavalavan ஐ விமர்சிக்கிறார்கள். ஏன் கள்ளக்குறிச்சி சாவிலே போய் இவன் கட்சிக்காரனை உள்ளே நுழைத்து அதை மொட்டையடித்து விடுகிறான், மழுங்கடித்து விடுகிறான். அதே போல வேங்கை வயலுக்கெல்லாம் முடிவு காணவே முடியவில்லை, தொழிலாளர் பிரச்சனைக்கு முடிவு காணவே முடியவில்லை. பிறகு அவர்கள் ஏன் இருக்க வேண்டும் என்று நான் ஓராண்டாக கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். இப்பொழுது நாம் ஏன் இருக்க வேண்டும் என்று சிபிஐ முடிவு செய்து விடுமானால் அது சரியான முடிவு. அப்புறம் என்ன, இவ வலுவான கூட்டணி, அப்பனும் மகனுமாக தெரிய வேண்டியதுதான். என்ன
இல்ல அதே thirumavalavan தான் திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. எதிராளிகள் நினைப்பது போல.
சும்மா சொல்லுவார், இவர் வெளியே வருகின்றவர்கள் சொல்லுவார், அது இருக்கின்ற போது பேசாமல் இருக்க வேண்டியதானே. ஏன் adhavarjuna ஐ வச்சு பேச சொல்லி இப்பொழுது அவரை அனுப்பிவிட்டு இப்பொழுது வன்னியரசை வச்சு பேச சொல்லுகிறீர்கள். இது எந்த அளவுக்கு உங்களுடைய கட்சிக்கு பெருமை?
இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க vijay அவர்கள் அதனால seeman உக்கான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னீங்க. ஆனா seeman அவர்கள் சொல்றாரு தம்பின்னு தான் மீண்டும் சொல்றாரு, அவர் எனக்கு எதிரியெல்லாம் கிடையாது அந்த மாதிரி எல்லாம் சொல்றாரு இல்லைங்களா? எப்படி பாக்குறது?
அவர் சொன்னார், என்றைக்கு நீ திராவிடம் என்றும் தமிழ் என்றும் சொல்லிவிட்டாயோ அப்புறம் உன்னோடு எனக்கு என்ன கூட்டு, நீ இப்பொழுது அரசியல் பகைவனாகிவிட்டாய். இந்த வாய் தான் பேசியது. நீ இந்த பக்கம் நிற்காமல் அந்த பக்கம் நிற்காமல் நடுவில் நின்றால் அடிபட்டு சாவா என்று பேசிய வாய் இந்த வாய் தான்.
சரி.
இப்பொழுது தம்பி தான் எனக்கு என்ன. அந்த ஆள் பேசுவதற்கு ஒரு பொருளே கிடையாது. இவரை ஒரு பொருட்டாக நினைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதற்கு காரணம் 8% ஓட்டை பெற்றது. பிறகு 2% ஆகி விடுவார், பிறகு அடங்கி விடுவார். இதுதான் நடக்க போகுது. ஒரு தோதும் இல்லாமல் ஒரு நாளைக்கு பகைவன் என்பது, ஒரு நாளைக்கு நண்பன் என்பது, ஒரு நாளைக்கு தம்பி என்பது, ஐயை ரொம்ப அசிங்கம் பிடித்த அரசியல் இந்த சீமானிய அரசியல்.
இப்போ அந்த பள்ளி கல்வித்துறையில பாத்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய அந்த கணினி பயன்பாட்டுக்காக இணைய சேவைகள் வந்துட்டு 1.5 கோடி ரூபாய் வரைக்கும் பேலன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு.
அது நான் 10 நாட்களுக்கு முன்பே செய்தித்தாளில் படித்தேன். அதனால கம்ப்யூட்டர்கள் வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றன, ஆனால் கணினிகள் இயக்கப்படவில்லை. ஏனென்றால் அதுக்கு வைஃபை இணைப்பு கிடைக்கவில்லை. ஏன் கிடைக்கவில்லை என்றால் அதுக்கு கட்ட வேண்டிய கோடிக்கணக்கான ரூபாயை, tamilnadu முழுவதுக்கும் கட்ட வேண்டிய ரூபாயை திமுக கட்ட தவறிவிட்ட காரணத்தினால் வைஃபை இணைப்புகள் துண்டிக்கப்பட்டு மாணவர்களுடைய படிப்பு பாதிக்கப்படுகிறது என்ற செய்தியை நான் 10-12 நாட்களுக்கு முன்னாலே படித்தேன். ஆகவே இப்பொழுது திடீரென்று பொய்யா மொழி அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது என்று சொல்வதிலே பொருள் இல்லை. இப்பொழுது பணம் கட்டியிருந்தால் சரி, பணம் கட்டிவிட்டோம் என்று சொல்லுங்கள். நான் என்ன சொல்கிறேன் என்றால் அப்படித்தான் இருந்தது, இப்பொழுது பணம் கட்டிவிட்டோம், இப்பொழுது வைஃபை இயங்க தொடங்கிவிட்டது என்று சொல்வது பிழை இல்லை. ஆனால் திருட்டுத்தனமாக எப்பொழுதும் இயங்கியது போல் சொல்வது என்பது பெரிய பாதகமான பேச்சு.
நான் தங்களாச்சும் சரியா தான் செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு அமைச்சர்கள் இருந்து எம்எல்ஏ இருந்து தொடர்ந்து இந்த மாதிரி தானே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு ஐயா.
இவர்களாக சொல்லிக் கொள்கிறார்கள்.
ம்.
ஆனால் ஏராளமான பொது செய்திகள் வெளியே வருகின்றன. பள்ளிக்கூடங்களுக்கு வைஃபை இணைப்பு இல்லை என்றால் அந்த பள்ளிக்கூடங்கள் ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களுக்கு இணைப்பு இல்லை. ஏன் இல்லை?
ம்.
பணம் கட்டவில்லை. ஏன் பணம் கட்டவில்லை?
ம்.
அப்படி மெத்தனமாக ஆளுகிறீர்கள். பள்ளிக்கூடங்களுக்கு வேண்டியதை சில கோடி ரூபாய், அது என்ன வைஃபை என்ன 50,000 கோடி ஆகும், அது கூட செய்ய இவர்களால் முடியவில்லை என்பது இந்த அரசாங்கத்தினுடைய மெத்தனமான போக்கையும் கீழ்நிலையான ஆட்சி முறையையும் காட்டுகிறது.
இல்ல, எருமா போடு 200 தொகுதி வெல்லுவோம் இன்னும் அணிபூர்வமா நம்புறாங்க அப்படின்னா மக்கள் தயாரா இருக்காங்களே உங்களுக்கு வாக்களி.
நான் என்ன சொல்லிட்டேன், இருட்டிலே போகிறவன் பாட்டு பாடிக்கொண்டு போவது என்ன நோக்கமோ அதே நோக்கம்தான் இவனும்.
ம்.
200 வெற்றி விடுவோம், 200 வெற்றி விடுவோம் என்று சொன்னால்தான் இந்த 10 பேர் சும்மா கிடப்பான்.
ம்.
இல்லாவிட்டால் ஐயோ போய்விடும் போல இருக்கு, இப்பொழுதே அங்கே ஒன்று போனால் போய்விடுவோமோ என்ற முடிவு வருவான்.